வணக்கம். மதுரை மாநகரில் மஹால்னு ஒரு பகுதி, அதற்கு நடுவில் திருமலை நாயக்கர் மஹால்னு ஒரு அரண்மனை. வாங்க, இன்னைக்கு ஒரு டூரிஸ்ட் ட்ரிப் மாதிரி அங்கே போய் மஹால் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். அரசர்கள் இருக்கும் இடம் அரண்மனை, இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் அவ்வளவாக அரண்மனைகள் கிடையாது. என்ன ஆச்சு? சோழர்களோட அரண்மனை, பாண்டியர்களோட அரண்மனை இதெல்லாம் என்ன ஆச்சு? அந்த காலத்தில் ஒரு ஐதீகம் என்னன்னா, கடவுள் இருக்கும் இடம் கல்லால் கட்டலாம், ஆனால் மனிதன் வாழற இடம் வந்து மரத்தாலேயோ இல்லாட்டா சீக்கிரம் டிஸ்ட்ராய் ஆகிற விஷயமால கட்டணும் அப்படின்னு ஒரு ஐதீகம் இருந்திருக்கு. அதனால சோழர்களோட அரண்மனையோ பாண்டியர்களோட அரண்மனையோ நமக்கு பார்க்க கிடைக்கிறது இல்லை. இதே நீங்கள் வட இந்தியாவுக்கு போனீங்கன்னா அங்கே முகலாயர்களோட அரண்மனை, ராஜ்பூத்தர்களோட அரண்மனை இதெல்லாம் பார்க்கலாம். தமிழகத்தில் சில அரண்மனைகள் இன்னும் இருக்குது. அதில் ஒன்று தான் திருமலை நாயக்கர் மஹால். திருமலை நாயக்கர் யாருன்னு முதல்ல பார்ப்போம். விஜயநகர சாம்ராஜ்யம் விரிவடைந்த போது ஹம்பியில் தான் அவங்க தலைநகரம். அங்கேருந்து எப்படி அரசாங்கத்தை நடத்துறது? அந்தந்த இடத்துல அரசரோட பிரதிநிதியை அனுப்பிச்சு அவங்கள வந்து அங்கே அந்தந்த இலாக்காவை பகுதியை பார்த்துக்கிறதுக்காக அனுப்பிச்சிட்டு இருந்தாங்க. இந்த அரச பிரதிநிதி எல்லாருக்குமே தமிழகத்தில் நாயக்கர் அப்படின்னு பெயர். இந்த நாயக்கர்கள் எல்லாருமே தெலுங்கு தான் பேசுவாங்க. விஜயநகர அரசு மிக வலுவடைந்த போது 3 நாயக்கர்கள் இங்கே இருந்தாங்க. ஒன்று தஞ்சாவூர் நாயக்கர், இரண்டாவது மதுரை நாயக்கர், மூணாவது செஞ்சி நாயக்கர். 1529வது வருடம் முதல் மதுரை நாயக்கர் விஸ்வநாத நாயக் ஹம்பியிலேந்து வந்து மதுரையில் பதவியேற்றார். அதற்கு பிறகு ஒரு நாயக்க வம்சாவளி மதுரையை ஆண்டு கொண்டு வந்தது. ஆனால் எல்லாமே விஜயநகர அரசோட பேரில் தான். ஆனால் 1565வது வருஷம் தாலிகோட்டா அப்படிங்கிற இடத்துல விஜயநகரத்துக்கும் அதற்கு வடக்கு பகுதியில் இருக்கிற பெரார், பீதர், கோல்கொண்டா, அகமது நகர், பிஜாப்பூர் இந்த 5 ராஜ்யங்களுக்கும் நடுவில் ஒரு யுத்தம் நடந்தபோது விஜயநகர சாம்ராஜ்யம் தோல்வி அடைந்து விட்டது. அதற்கு பிறகு தென்னிந்தியாவில் இருந்த நாயக்கர்கள் எல்லாருமே சுதந்திர அரசர்களாக மாறிவிட்டார்கள். அந்த வம்சாவளியில் வந்தவர் தான் திருமலை நாயக்கர். இவர் 1623வது வருடம் அரச பட்டம் ஏற்று அதற்கு பிறகு 1659வது வருடம் இவருடைய காலம் முடியும் வரையில் இவர்தான் அரசராக இருந்தார் மதுரைக்கு.
இவர் காலத்தில் மதுரை அரசு ஒரு பெரிய ராஜ்யமாக மாறி கேரளாலேருந்து கோயம்புத்தூர், சேலம், இப்போ நம்ம தமிழகத்தில் இருக்கிற பெரும்பாலும் தென் தமிழகம் அப்படின்னு கூறும் பகுதி எல்லாமே இவருக்கு அடியில் தான் இருந்தது. கலைகளுக்கும் இவர் ஒரு பெரிய போஷகராக இருந்திருக்கார். இப்போ நம்ம மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவிலில் பார்க்குற பல சிற்பங்கள், பல மண்டபங்கள் எல்லாமே இவர் செஞ்ச வேலைப்பாடு தான். அதே போல் அழகர் மலையில் இருக்கும் அழகர் கோவில்லையும் இவர் நிறையாக வேலை செய்திருக்கிறார். அதே போல் ஸ்ரீவில்லிபுத்தூர் அங்கே இருக்கும் பெரிய கோபுரமே இவர் காலத்தில் கட்டப்பட்ட கோபுரம் தான். திருமலை நாயக்கர் ஒரு கலா போஷகர் அப்படின்னு நான் சொன்னேன். இப்போ மதுரையில் சித்திர திருவிழா அப்படின்னு ஏப்ரல் மே மாதத்தில் நடக்கும். அது எல்லாருக்குமே தெரியும். ஒரு பக்கம் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருமணம் நடக்கும், கள்ளழகர் ஆற்றில் வந்து இறங்கும் விழா வந்து சித்திரை மாதத்தில் நடக்கும். ஆனால் மீனாட்சி சொக்கநாதர் திருமணம் வந்து பங்குனி மாதத்தில் நடக்கும். திருமலை நாயக்கர் என்ன ஃபீல் பண்ணினார்னா, இந்த ரெண்டு விழா ரெண்டு மாதத்தில் பக்கத்தில் பக்கத்தில் வர்றதுனால பல வேலைகள் நடக்கிறது இல்லை, அதனால் ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்துடுவோம் அப்படின்னு சொல்லி மீனாட்சி சொக்கநாதர் திருமண விழாவை சித்திரை மாதத்துக்கு மாற்றி அமைத்து விட்டார். அதனால தான் இப்போவும் மதுரையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு விழாவும் ஒன்றா நடக்கிறது. எல்லா இடத்துலையும் திருமலை நாயக்கர் ஒரு பெரிய தொந்தியோடு நின்றுட்டு இருக்கிற மாதிரி ஒரு சிலை பார்க்கலாம். அதை பார்த்தாலே இது திருமலை நாயக்கர் இந்த கோவிலுக்கு வந்திருக்கார் அப்படின்னு நமக்கு தெரிய வரும். திருமலை நாயக்கர் தன்னுடைய மகால மதுரையில் 1636வது வருடம் கட்ட ஆரம்பிக்கிறார். அந்த மகால் அதோட சுற்றளவு நீங்கள் பார்த்தீங்கன்னா 5,54,000 சதுரடி மொத்தம். எவ்வளோ பெரிய மஹாலாக இருந்திருக்கணும். அதில் இப்போ எஞ்சி இருக்கிற பகுதி சொற்பமான ஒரு பகுதி தான். ஆனால் அதுவே ஒரு பிரமிக்கத்தக்க ஒரு பெரிய அரண்மனையாக நமக்கு இப்போ தெரிய வருது. நம்ம இருக்கிறது எல்லாமே சின்ன சின்ன ஃப்ளாட்டு, சின்ன சின்ன இடங்கள் தான். அதனால் அவ்வளோ பெரிய இடத்துல ஒரு மஹால் இருக்கா அப்படிங்கிறத அங்கே போய் பார்க்குற போது நமக்கே திகைப்பாக இருக்குது. ஆனால் அதுக்கும் மேலே 4 மடங்கு பெருசாக இருந்தது தான் திருமலை நாயக்கர் மஹாலோட ஒரிஜினல் சைஸ். இப்போ எஞ்சி இருக்கிற அந்த பகுதிக்கு பேர் ஸ்வர்க விலாசம் அப்படின்னு பேர். அங்கே தான் திருமலை நாயக்கரோட அரசவை நடந்ததாக நமக்கு தெரிய வருது. தர்பார் ஹால் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அங்கே தான் நாட்டியங்கள், பாட்டு கச்சேரி எல்லாமே அங்கே தான் நடந்திருக்கு. மந்திர ஆலோசனை எல்லாமே அங்கே தான் திருமலை நாயக்கர் செய்திருக்கிறார். அது உள்ளே நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு தூணும் 43 அடி, அதற்கு மேலே ஒரு 15 அடிக்கு மேலே ஒரு டோம். மொத்தம் அந்த மஹாலோட உயரம் வந்து 70 அடி. இந்த மஹால் கட்டப்பட்டது எல்லாமே செங்கல் சுண்ணாம்பை வச்சு தான். கீழே கருங்கல் தளம், அதுக்கு மேலே செங்கல், அதற்கு மேலே பூச்செல்லாம் சுண்ணாம்பால். அந்த சுண்ணாம்பை நீங்கள் கையால் தடவி பார்த்தீங்கன்னா பளிங்குக்கள் மாதிரி சாஃப்டாக இருக்கும். அது எப்படி அந்த மாதிரி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் சுண்ணாம்பை எப்படி செஞ்சாங்க?
கிளிஞ்சலை எடுத்து அதற்கூட முட்டையை சேர்த்து அதற்கூட கடுக்காயெல்லாம் சேர்த்து காலால் மிதித்து அதை ஒரு பேஸ்ட் மாதிரி பண்ணி அந்த பேஸ்ட்டை தடவிக்கிட்டே வருவாங்க தூண் மேலெல்லாம். அது காஞ்ச பிறகு ஒரு துணி பையால் அதை தட்டிகிட்டே வருவாங்க. தட்டின பிறகு அதை பார்த்தீங்கன்னா அது ஒரு பளிங்கு கல் மாதிரி ஆகிடும். பள பள பளன்னு தொட்டால் வழ வழ வழன்னு இருக்கும். ஒன்றுமே பண்ண முடியாது. அதை மழை பெஞ்சாலும் சரி, வெயில் காஞ்சாலும் சரி, அந்த தூணுக்கெல்லாம் அதற்கு பிறகு ஒன்றுமே ஆகாது. அந்த மஹாலில் நீங்கள் மேலே பார்த்தீங்கன்னா சுதையில் பண்ணின பல சிற்பங்கள் பார்க்கலாம், தேவதைகள்லாம் பறக்கிற மாதிரி. அதற்கும் மேலே அந்த டோம். இதுதான் ஸ்வர்க விலாசம். இந்த மஹாலுக்கு மீதி சில பகுதிகள்லாம் இருந்திருக்கு. அது எப்படி இருந்ததுன்னு கூட நமக்கு இப்போ தெரிய வரல. திருமலை நாயக்கரோட காலம் 1659வது வருடம் முடிந்ததுன்னு நான் சொன்னேன் இல்லையா? அதற்கு பிறகு அவருடைய மகன், அவருடைய பேரன் எல்லாரும் அரசராக இருந்திருக்காங்க. அவருடைய பேரனோட பெயர் சொக்கநாத நாயக். அவர் என்ன செய்தார்? மதுரையை தலைநகரமாக வைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து திருச்சிக்கு இடம்பெயர்ந்து சென்று விட்டார். அங்கே ஒரு மஹால் கட்டணமே. அதனால் திருமலை நாயக்கர் மஹாலோட பல பகுதிகளை இடித்து இங்கே இருக்கிற செங்கல், இங்கே இருக்கிற மரம் எல்லாத்தையும் எடுத்து கொண்டு போய் இப்போது நம்ம திருச்சியில் ராணி மங்கம்மாள் அரண்மனை அப்படிங்கிற சொல்கிற இடம் அந்த கல்லால் கட்டப்பட்டது. இன்னும் trichy malaikottai பக்கத்தில் இதை பார்க்கலாம். இப்போ இது அரசாங்கத்தோட ஒரு அருங்காட்சியகமாக இருக்கிறது. அதற்கு பிறகு திருமலை நாயக்கர் மஹால் ஒரு ரொம்ப இடிந்த நிலைமையில இருந்திருக்கு. 1792வது வருடம் வில்லியம் டேனியல், தாமஸ் டேனியல் அப்படின்னு இரண்டு ஆங்கிலேய ஓவியர்கள் மதுரைக்கு வந்து இங்கிலாந்துலேருந்து தென்னிந்தியாவுக்கு வந்து மதுரைக்கு வந்து திருமலை நாயக்கர் மஹாலை ஓவியமாக சித்தரித்திருக்காங்க. அதில் நம்ம பார்த்தோம்னா பாதி மஹால் இல்லவே இல்லை அப்படின்னு தான் நமக்கு தெரிய வருது. திருமலை நாயக்கர் மஹால் எவ்வளோ பெருசாக இருந்ததுன்னு நீங்கள் வந்து யூகிக்கணும்னா, மஹால்லேருந்து வெளியில் வந்து ஒரு ஆட்டோவில் ஏறி 10 தூண் எங்கே இருக்குன்னு கேட்டுட்டு அங்கே போங்க. 10 தூண்கிறது ஒரு சின்ன குறுகிய சந்து, ஒரே கடை, சுற்றி வர ஒரே ஜன நெரிசல். அதனால நடுவில் நடந்து போனீங்கன்னா திடீர்னு 50 அடியில் 10 தூண் நின்றுட்டுருக்கும். ஒரு சம்மந்தமே இருக்காது. இந்த தூண் எதுக்கு இந்த தெருக்கு நடுவில் நின்றுட்டு இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுதான் மஹாலோட கடைசி பகுதி. அரசர் வந்து படுக்கிற இடம். அதுக்கு ரங்கவிலாசம்னு ஒரு காலத்தில் பேர். அது ஒரு பெரிய அரண்மனையாக இருந்திருக்கு. ஆனால் அதுலேருந்து இப்போ ஒன்றுமே கிடையாது. இந்த 10 தூண் தான் பாக்கி இருக்குது. அந்த ஏரியாக்கே இப்போ 10 தூண்னு பேர் வச்சுட்டாங்க. இப்படியே விட்டுருந்தாங்கன்னா மஹால் இடிஞ்சு போயிருக்கும், இருந்த இடமே தெரியாமல் போயிருக்கும். ஆனால் 1867வது வருடம் தமிழகத்துக்கு ஒரு ஆளுநர் இருந்தார், நேப்பியர் பிரபு, லார்ட் நேப்பியர். அவருக்கு ஒரு architect, RF Chisholm, Robert Fellows Chisholm அப்படிங்கிற ஒரு ஆர்கிடெக்ட். சிஷம் தான் இங்கே வந்து பிரசிடென்சி காலேஜ், சென்னையில் இருக்கிற பிரசிடென்சி காலேஜை கட்டுறதுக்காக கல்கத்தாலேருந்து வந்த ஆர்கிடெக்ட்.
அவர் அதை கட்டிட்டு இருக்கும் பொழுது நேப்பியர் அவர் அழைத்து என்ன சொல்கிறாருன்னா, நீ தென்னிந்தியாவில் கட்டடம் கட்டணும்னா தென்னிந்தியாவில் இருக்கிற ஆர்கிடெக்சரல் ஸ்டைல் எல்லாம் பார்த்து நீ அதை கற்றுக்கணும், அதற்கு பிறகு தான் நீ இங்கே கட்டடம் கட்ட முடியும் அப்படின்னு சொல்கிறார். அப்போ எங்கே அனுப்புறது? முதல் முதல்ல நீ திருமலை நாயக்கர் மஹாலுக்கு போ மதுரைக்கு அப்படின்னு சொல்லி சிஷமாக அனுப்புகிறார். சிஷமுக்கு பிடிக்கிறதே இல்லை. அந்த காலத்தில் ரயில் வண்டி கிடையாது, மாட்டு வண்டி குதிரை வண்டியிலெல்லாம் போகணும். மதுரை ஒரே வெயில். அவரோட டைரியில் எல்லாத்தையும் பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணுறார், இங்கே அனுப்பிச்சி வச்சுருக்காங்க என்ன அப்படின்னு சொல்லி. ஆனால் திருமலை நாயக்கர் மஹாலை போய் பார்த்த உடனே அவர் அப்படியே அதற்கு பிறகு அவரோட மைண்ட் வந்து கம்ப்ளீட்டாக மாறி போயிடுறது. அதை வரைக்கும் என்ன நினச்சிட்டு இருக்கார், இந்தியர்களுக்கு ஒன்றும் கட்ட தெரியாது, இவங்க கட்டின கட்டடம்லாம் இடிஞ்சு போயிடுது, இவங்களுக்கு ஒரு கலைனா என்னன்னே தெரியாது அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருக்கார். அங்கே போய் அந்த மஹாலை பார்த்த உடனே அவரோட மனம் கம்ப்ளீட்டாக மாறி போயிடுறது. திரும்பி வந்து சென்னையில் இருக்கிற பல்கலைக்கழகத்தோட செனட் ஹவுஸை கட்டுற டிசைன் அவர் போடுறார். இப்போவும் நீங்கள் பார்க்கலாம், திருமலை நாயக்கர் மஹாலில் இருக்கிற தூண் டிசைன் எல்லாம் அப்படியே காப்பி பண்ணி இங்கே யூனிவர்சிட்டி செனட் ஹவுஸ் டிசைனில் அவர் எல்லாத்தையும் அப்படியே கொண்டு வரார். அதற்கு பிறகு சிஷம் எங்கே போனாலும் இந்த திருமலை நாயக்கர் மஹாலில் இருக்கிற சில அம்சங்களை தன்னோட டிசைனில் போடாமல் இருக்கிறதே கிடையாது. சென்னையில் பல கட்டடங்கள் கட்டுறார், ஆந்திராவில் பல கட்டடங்கள் கட்டுறார். அதற்கு பிறகு பரோடாவுக்கு போய் அங்கே கைக்வாட் மகாராஜாவோட அரண்மனையே கட்டுறார். எல்லா இடத்துலையும் திருமலை நாயக்கர் மஹாலோட டிசைனை எடுத்துகிட்டு போகிறார். காலகட்டத்தில் என்ன ஆகுது, நாளடைவில் இந்தியர்களுக்கு அரசு கட்டடம் கட்டணும்னா இந்த ஸ்டைலில் தான் கட்டணும் அப்படின்னு சொல்லி ஆங்கிலேயர்கள் நடுவில் ஒரு அபிப்பிராயம் வந்துடுறது. அதுக்கு இண்டோ சாரசனிக் ஸ்டைல் அப்படின்னு ஒரு பேர் வைக்கிறாங்க. அதாவது இஸ்லாமிய ஸ்டைல், ஹிந்து ஸ்டைல், சில கிறிஸ்டியன் எலிமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே கொண்டு வந்து ஒரு காம்போசிட்டாக ஒரு கட்டடம் கட்டுறது, அது இண்டோ சாரசனிக் ஸ்டைல். அதற்கு ஆரம்பமே வந்து சென்னையில் இருக்கிற சேப்பாக் அரண்மனையும் மதுரையில் இருக்கிற திருமலை நாயக்க அரண்மனையும் தான். ஆங்கிலேயர்கள் எங்கே சென்றாலும் அதற்கு பிறகு நீங்கள் சவுத் ஆப்பிரிக்கா பாருங்கள், ஆஸ்திரேலியா பாருங்கள், கனடா பாருங்கள், நியூசிலாந்து பாருங்கள், இப்போ இருக்கிற பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஏன் புதுதில்லி 1911 ஆரம்பிக்கப்பட்டு 1921-25 முடிக்கப்பட்ட அந்த தலைநகரம் ராஷ்டிரபதி பவன் இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா, அது எல்லாமே இந்த ஸ்டைலில் கட்டப்பட்டது தான். அது எல்லா விதத்திற்கும் ஆரம்பம் நம்ம திருமலை நாயக்கர் மஹால். இதை நீங்கள் போய் பார்த்துருக்கீங்களா? பார்க்கலைன்னா அவசியம் போய் பாருங்கள். ஒரு பார்க்க வேண்டிய இடம் இது. trichy malaikottai அப்படின்னா எல்லாரும் உடனே என்ன பண்ணுவாங்க, டைரெக்டாக உள்ளே போய் மேலே ஏறி பிள்ளையார் கோவிலை பார்த்துட்டு, தாயுமானவ சுவாமி கோவிலை பார்த்துட்டு, திரும்பி வந்து மெயின் கார்ட் கேட்டை சுற்றி இருக்கிற கடையிலலாம் ஏதாவது ஷாப்பிங் செஞ்சுட்டு உடனே அங்கேருந்து வெளியில் வந்துடுவாங்க, அவ்வளோதான். ஆனால் அந்த மலைக்கோட்டை, அந்த மலை, அதோட வரலாறு அதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டாமா? அதை சுற்றி வர என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க வேண்டாமா? அந்த மலையை சுற்றி நீங்கள் ஒரு வாரம் சுற்றினாலும் உங்களால் அதோட வரலாறு முடிக்கவே முடியாது. அவ்வளவு பெரிய ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஸ்பாட்.
அதில் யாருடைய வரலாறுலாம் இருக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, பல்லவர்கள், ஜெயினர்கள், பாண்டிய மன்னர்கள், நாயக்கர்கள், ஆர்காட் நவாப், ஆங்கிலேயர்கள், அதற்கு பிறகு சுதந்திர பாரதத்தோட வரலாறு எல்லாம் அங்கே இருக்குது. அவ்வளவு ஒரு மகத்துவபூர்ணமான ஒரு இடம் அந்த திருச்சிராப்பள்ளி மலைக்கோட்டை. ஆனால் இது எல்லாமே சமீப கால வரலாறு தான். உடனே திகைத்து போயிட்டீங்களா? 7வது நூற்றாண்டில் இருந்த பல்லவர்கள் கூடவா சமீப கால வரலாறு? அப்போ அதுக்கு முன்னாடி என்ன வரலாறு? அந்த மலையோட வயசு என்ன தெரியுமா? 4 பில்லியன் வருஷம், 4 பில்லியன் இயர்ஸ் பழைய ஒரு மலைக்கோட்டை மலை. அதுதான் அந்த ராக் ஃபோர்ட்டோட ஹிஸ்ட்ரி. ஹிமாலய மலையே வந்து அந்த மலைக்கு பிறகு தான் வந்தது. அப்போது இதோட வயசு என்னன்னு நீங்கள் பார்த்துக்குங்க. அந்த மலையில் இந்த பிள்ளையார் கோவில் இருக்குது, இந்த தாயுமானவ சுவாமி கோவில் இருக்குது. இதெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் அங்கே சில குடைவரை கோவிலும் இருக்குது, குகை கோவில்களும் இருக்குது. அதில் ஒரு கோவில் வந்து மேலே இருக்குது, பிள்ளையார் கோவில் கிட்டக்க. நீங்கள் மேலே ஏறி, அதாவது 275 அடி ஏறி மேலே போய் மூச்சு இறைக்க அங்கே நீங்கள் நிற்கிறச்சே கொஞ்சம் இப்படி இடது பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன குகை. அதை எப்போவுமே வந்து தொல்பொருள் ஆராய்ச்சி வந்து பூட்டி தான் வச்சுருப்பாங்க. அதுதான் மகேந்திரவர்மர், அதாவது மகேந்திர பல்லவர், அவருடைய ஆணையில் வந்து செதுக்கப்பட்ட சிவபெருமானுக்கு செய்யப்பட்ட ஒரு கோவில். அந்த கோவிலுக்கு லலிதாங்குர பல்லவேஸ்வரம் அப்படின்னு அவரே பேர் வச்சிருக்கார். மகேந்திர பல்லவரே பேர் வச்சிருக்கார். அவருடைய கல்வெட்டும் அந்த கோவிலுக்குள்ளே இருக்குது. அந்த கோவிலுக்குள்ளே நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா மிக அருமையான ஒரு சிவபெருமானுடைய ஒரு செதுக்கப்பட்ட ஒரு சிலை இருக்குது. அவர் தலையில் வந்து கங்கை வந்து ஆகாயத்திலேருந்து கொட்டுற பொழுது அவர் எப்படி ஒரு முடியில் வந்து அந்த கங்கையை பிடித்து கொண்டு விட்டார் அப்படிங்கிறத காமிக்கிறதுக்கு அந்த இடத்துல வந்து ஒரு சிலை இருக்குது. அந்த குகையோட வரலாறுக்கு நம்ம பிறகு வருவோம், அடுத்த எபிசோடில் வருவோம், இல்லாட்டா சில எபிசோட் தாண்டி வருவோம். நான் இன்னைக்கு பேச போகிறது கீழே இருக்கிற குகை. இந்த கீழே இருக்கிற குகைக்கு யாருமே போக மாட்டாங்க. மேலே இருக்கிற குகையாவது வந்து சில பேர் பார்த்துட்டு வருவாங்க, ஏன்னா சைடில் ஏதோ தெரியறதே அப்படின்னு சொல்லி. ஆனால் இந்த லோவர் கேவ், அதாவது கீழே இருக்கிற குகை அப்படிங்கிற இடத்து முக்கால்வாசி பேருக்கும் தெரியாது அது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி. நீங்கள் மலைக்கோட்டையில் கொஞ்சம் ஏறின உடனே யானை பாதைன்னு ஒரு பாதை வரும். அந்த இடத்துல தான் யானை வரும். அந்த யானை பாதையில் நின்று நீங்கள் இழுத்தாப்புல கோவிலில் ஏறுறதுக்கு முன்னாடி, கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் யாராவது வந்து கீழே இருக்கிற குகை எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா அவங்க வழி காமிப்பாங்க. இந்த யானை பாதையில் நின்றுட்டு நீங்கள் கோவிலை பார்க்கிற பொழுது இடது பக்கத்தில் திரும்பி இப்படி போங்க. கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா பல்லவா கேவ் அப்படின்னு ஒரு சைன் போர்டு இருக்கும். வலது பக்கம் திரும்புங்க, ஒரு குறுகலான ஒரு சந்து, அது வந்து உங்களை மலைக்கோட்டையோட அடிவாரத்துக்கே கூட்டி கொண்டு போய்விடும். அங்கே போனீங்கன்னா ஒரு திறந்த வெளி, அதில் ஒரு கேட், அந்த கேட் எப்போவுமே திறந்து தான் இருக்கும். அதை இறங்கி நீங்கள் உள்ளே போனீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு குகை. அந்த குகையை கொடைஞ்சு ஒரு கோவில் செஞ்சுருக்காங்க. வெளியில் இருக்கிற சைன் போர்டில் பல்லவர்கள் காலத்து குகை அப்படின்னு எழுதியிருக்கும். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு புது சைன் போர்டு இருக்குது, 8வது நூற்றாண்டில் பாண்டியர்களால் செய்யப்பட்ட குகை அப்படின்னு எழுதியிருக்கும். எந்த வரலாறு கரெக்டு எந்த வரலாறு தவறு அப்படிங்கிறது சொல்கிறதெல்லாம் ஆராய்ச்சியாளர்களால் தான் சொல்ல முடியும். நமக்கு தெரிய வர ஒரே விஷயம் என்னென்னா, ஒரு குடைவரை கோவில் அங்கே இருக்குது அப்படிங்கிறது தான். அந்த குடைவரை கோவிலுக்குள்ளே போய் பார்க்கலாம் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி. மிகவும் துப்புரவாக இருக்கிற ஒரு இடம். ஏன்னா அங்கே யாரும் வரதே கிடையாது. வந்தால் தானே அங்கே பிளாஸ்டிக் பாட்டில் போடுறது, சிகரெட் துண்டு போடுறது, அப்புறம் தன்னுடைய பேரில் செவரில் கிறுக்கிறது, இதெல்லாம் அப்புறம் தானே வரும். அதனால அந்த இடம் ரொம்ப துப்புரவாக இருக்கும். உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அந்த குகைக்குள்ளே போகிறச்சே 4 தூண், அப்புறம் சைடில் 2 தூண், குகையோட செவரோட ஒட்டி 2 தூண், அதனால் 5 வாயில்கள். அந்த 5 வாயிலுக்குள்ளே நீங்கள் ஏதாவது ஒரு வாயிலில் உள்ளே போனீங்கன்னா போய் பார்த்தீங்கன்னா பின் சுவரில், அதாவது குகையோட பின் சுவரில் 5 மூர்த்திகள். முதல்ல பிள்ளையார், அதற்கு பிறகு ஒரு சூரியன், சூரியனுக்கு அடுத்தது பிரம்மா, பிரம்மாவுக்கு அடுத்தது முருகன், முருகனுக்கு அடுத்தது ஒரு அம்மன். 5 மூர்த்திகள் செதுக்கப்பட்டிருக்கும். உங்களுடைய இடது பக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு தனி கருவறை, அது ஒரு சிவலிங்கம் அதுக்குள்ளே ஒரு காலத்தில் இருந்திருக்கும். அதே மாதிரி வலது பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இன்னொரு கருவறை, அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா விஷ்ணுவுக்கு செதுக்கப்பட்ட ஒரு சிலை. இதுதான் அந்த கோவில். இதை வந்து 7வது நூற்றாண்டில் மகேந்திர பல்லவர் காலத்திலேயோ இல்லாட்டா 8வது நூற்றாண்டில் நம்ம பாண்டியர்கள் காலத்திலேயோ செதுக்கப்பட்ட குகை இது. இதை எப்படி செதுக்கினாங்க, என்ன மாதிரி டூல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணினாங்க, எப்படி அவங்களால வந்து ஒரு மலைக்குள்ளே செதுக்கி உள்ளே போய் ஒரு கோவில், மலையை குடஞ்சி உள்ளே போய் ஒரு கோவில் கட்ட முடிந்தது, இதெல்லாம் நமக்கு நினைச்சாலே திகைப்பாக இருக்குது. அப்போது ஒரு இம்பார்ட்டண்ட் பாயிண்ட்டை நம்ம இங்கே கன்சிடர் பண்ணணும். அது என்னென்னா, எப்போ முதல் முதல்ல வந்து குடவரை கோவில் தான் தமிழகத்தில் செய்ய ஆரம்பித்தாங்க அப்படிங்கிறது, யார் முதல் முதல்ல வந்து குடவரை கோவிலெல்லாம் செய்ய ஆரம்பித்தது அப்படின்னு நம்ம பார்க்கணும். இதை ஆரம்பித்ததே மகேந்திர பல்லவர் தான், 7வது நூற்றாண்டில். இது நமக்கு வந்து எப்படி தெரிய வருது? அவரே வந்து ஒரு குகை கோவிலில் எழுதி வச்சிருக்கார், இந்த மாதிரி நான் தான் முதல் முதல்ல கல்லில் வந்து கடவுளுக்கு வீடு கட்ட முடியும் அப்படிங்கிறத நான் தான் காமிச்சேன். உடனே எல்லாரும் எனக்கு வந்து விசித்திர சித்தன் அப்படிங்கிற ஒரு பேர் கொடுத்துட்டாங்க. விசித்திர சித்தன்னா என்ன அர்த்தம்? இவனுடைய மைண்டில் என்ன இருக்குங்கிறது யாராலையுமே புரிஞ்சுக்க முடியாது. அது மாதிரி ஒரு மாதிரி வேற மாதிரி யோஜனை பண்ணுறவர் அப்படின்னு சொல்லி இவருக்கு வந்து ஒரு பேர் கொடுத்தாங்களாம், விசித்திர சித்தன். அதனால நான் வந்து அன்னிலேருந்து கடவுளுக்கு வந்து கல்லால் வீடுகள் கட்ட ஆரம்பித்தேன் அப்படின்னு அவரே வந்து எழுதியிருக்கார். இந்த மேலே இருக்கிற குகை அவர் கட்டினது தான். அதே போல் தமிழகத்தில் பல இடத்துல இருக்குது. மகேந்திர பல்லவர் வந்து தமிழ்நாட்டில், இப்போ இருக்கிற தமிழ்நாட்டில் வந்து குடைவரை கோவில்கள் செய்து கொண்டிருக்கும் அதே காலகட்டத்தில் அவருக்கு எதிரிகளாக கர்நாடகா பிரதேசத்தில் இருந்த பாதாமி சாளுக்கிய மன்னர்களும் இதே மாதிரி செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தாங்க. அதனால நீங்கள் வந்து இங்கே இருக்கிற சிலைகள், அதே போல் மாமல்லபுரத்தில் இருக்கிற சிலைகள், இதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு பாதாமிக்கு போய் பார்த்தீங்கன்னா அங்கேயும் இங்கேயும் ஒரே மாதிரி டிசைன்லாம் தெரிய வரும் உங்களுக்கு. அதே போல் மகிஷாசுரமர்தினி, அதே போல் படுத்துட்டு இருக்கிற மகாவிஷ்ணு, பெரிய பிள்ளையார், இதெல்லாம் பார்க்குறச்சே நமக்கு என்ன தோன்றுறது? அங்கே கல்லில் வேலை செஞ்சுட்டு அங்கே வந்து கல்லில் வேலை செஞ்சுட்டு இருந்தவங்க வந்தால் இங்கேயும் வந்து பண்ணியிருக்காங்களோ அப்படின்னு நமக்கு தோன்றுது. ஆனால் அந்த காலத்தில் இதுலேருந்து நமக்கு என்ன தெரிய வருது? ஒரு புது ஸ்டைல் ஒன்று உருவாகி கொண்டிருந்தது. அந்த ஸ்டைலை அங்கேயும் வந்து உபயோகிச்சிருக்காங்க, இங்கேயும் வந்து அதே ஸ்டைலை பின்பற்றிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. இந்த குடவரை கோவிலுக்குள்ளே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிள்ளையார் இடது பக்க ஓரத்தில் நல்லா நின்றுட்டு இருக்கிற ஒரு பெரிய பிள்ளையார், அவருடைய காலடியில் ரெண்டு பூதகணம், அவருக்கு மேலே வந்து ரெண்டு பறக்கிற தேவதைகள். அதே போல் அதுக்கு அடுத்தது சூரியன் அப்படிங்கிறது எப்படி நமக்கு தெரிய வருது? அவர் தலையை சுற்றி இருக்கிற ஒரு வட்டம். அதே போல் அவருக்கும் இரண்டு பூஜை செய்து கொண்டிருக்கும் இரண்டு பேர் அவர் காலடியில் இருக்கிற மாதிரி நமக்கு தெரிய வருது. மேலே ரெண்டு பறக்கும் தேவதைகள். அது அடுத்தது நாலு முகம் வைத்திருக்கிற ஒரு பிரம்மா, அதற்கு பிறகு குமரக்கடவுள், கடைசியாக ஒரு அம்மன் சிலை. அந்த அம்மன் சிலைக்கு காலில் ரெண்டு பேர் மண்டியிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரி நீங்கள் பார்க்கலாம். அதில் ஒருவர் என்ன செஞ்சிட்டு இருக்காருன்னு நீங்கள் கூர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிய வரும். தன்னுடைய தலைமுடியை வந்து ஒரு கையால் பிடித்து கொண்டு இன்னொரு கையால் ஒரு அருவாளை வைத்து கொண்டு தன்னுடைய தலையே அவர் வந்து அறுத்து கொண்டிருக்கார். அந்த காலத்தில் அந்த மாதிரியெல்லாம் வேண்டுதல்கள் இருந்திருக்கு அப்படிங்கிறது நமக்கு இதுலேருந்து தெரிய வருது. இந்த சிவலிங்கம் இருக்கிற கருவறையில் இப்போ ஒன்றுமே இல்லை. ஆனால் அதுக்கு ரெண்டு பக்கத்துலேயும் இருக்கிற அந்த துவாரபாலகர்கள், அதாவது வாயில் காப்போன்களோட சிலையை நீங்கள் பார்த்தீங்கன்னா பல்லவர்கள் காலத்து சிலை மாதிரி தான் தெரிய வருது. அதே போல் இந்த ஐந்து மூர்த்திகளை பற்றி நான் சொன்னேன் இல்லையா, அவங்க எல்லாருமே பல்லவர்கள் காலத்து சிலை மாதிரி தான் இருக்கிற மாதிரி நமக்கு தெரிய வருது. அதுக்கு ஒரு க்ளூ. அது என்ன க்ளூன்னு பார்த்தீங்கன்னா, பல்லவர்கள் காலத்து சிலையில் இந்த மேலே போட்டுட்டு இருக்கிற இந்த மேல் துண்டு மாதிரி ஒரு துணி போட்டுட்ருப்பாங்க. அது வந்து இந்த கைக்கு மேலே வந்து விழும்.
கைக்கு கீழே எப்போவுமே இருக்காது. எப்போவுமே இப்படி வந்து அதை வந்து முப்பூரி நூல், பூநூல் அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க, வெறும் துண்டு அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க, ஒரு துணின்னு சொல்கிறாங்க. அந்த துணி வந்து இப்படி கைக்கு மேலே வந்திருக்கும். இந்த 5 சிலையிலையும் நீங்கள் அதே மாதிரி தான் பார்க்கலாம். இதை பார்த்தா பல்லவர்கள் காலத்து சிலை மாதிரி தான் தெரிய வருது. ஆனால் இது வந்து பாண்டியர்கள் காலத்து குகை அப்படின்னு எதற்காக சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த 8வது 9வது நூற்றாண்டில் தான் தமிழகத்தில் வந்து 6 வழியில் வந்து கடவுளை வழிபாடு பண்ணலாம் அப்படிங்கிற முறை அப்போது அந்த டைமில் தான் வந்த மாதிரி நமக்கு தெரிய வருகிறது. அதாவது பிள்ளையார், சூரியன், குமரக்கடவுள், சிவன், விஷ்ணு, அம்பிகை, இந்த 6 கடவுள்கள் வழிபாடு செய்கிறது 8வது 9வது நூற்றாண்டுலேருந்து தான் ஆரம்பித்தது அப்படின்னு வரலாறு ஆய்வாளர்கள்லாம் கூறுறாங்க. அதுலேருந்து தான் இந்த குகை வந்து பாண்டியர்களால் செய்யப்பட்டதாக இருக்குமோ அப்படின்னு ஒரு சந்தேகம் நம்ம மனசில் வருது. அந்த சந்தேகத்துக்கு போலவே 2 சைன் போர்ட்ஸ், ஒன்று வந்து பல்லவர்கள் காலத்து குடவரை கோவில் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு, இன்னொன்று வந்து பாண்டியர்கள் காலத்து குடைவரை கோவில் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. யார் எதை செஞ்சிருந்தாலும் சரி, ஆனால் நம்ம அதை போய் பார்க்கணும், அதுதான் நம்ம கடமை. இந்த மாதிரி ஒரு டெக்னாலஜியே இல்லாத காலத்தில் இதை எப்படி செஞ்சாங்க அப்படிங்கிறது அங்கே போய் நின்று நாம் வியக்கணும், அதுதான் நம்மளுடைய கடமை. நீங்கள் அடுத்த முறை திருச்சிக்கு போகிற போது அல்லது நீங்கள் திருச்சியில் இருக்கும் பொழுது அவசியம் இதை போய் பார்ப்பீங்கன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. பார்த்துட்டு எனக்கு மெசேஜ் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். இந்த மலைக்கோட்டையே ஒரு வரலாறு படைத்த இடம் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா? இந்த கோவில், இந்த 2 குடைவரை கோவில்களை தவிர மினிமம் ஒரு 6 ஹிஸ்டாரிக் ஸ்பாட்ஸ் வந்து அந்த இடத்த சுற்றி இருக்குது. நீங்கள் அங்கே போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு ஐடியா இருந்ததுன்னா அது எந்த இடங்கள்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த கமெண்ட்ஸ் பாக்ஸில் போடுங்க, பார்க்கலாம்.